வணக்கம் கோவை மக்களே, நான் உங்க விஜய் வந்தனா. நம்ம கோவை துடியலூர்ல ஸ்ரீ கணபதி மார்ட்டோட மிக பிரம்மாண்டமான திறப்பு விழாக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். அறுபத்தாறு வருட பாரம்பரியமிக்க இந்த நிறுவனம் அவங்களோட செகண்ட் ஷோரூமை மிக பிரம்மாண்டமாக நம்ம துடியலூர்ல ஆரம்பிச்சிருக்காங்க. உங்க ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸை ஈஸியாக்கிறதுக்காகவே ஒரு ஏக்கர் பரப்பளவில் மிக பிரம்மாண்டமாக கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டுமே வச்சு அமைச்சிருக்காங்க நம்ம கணபதி மார்ட்டை.
இனிமே பெரியவங்களுக்கு, உங்களுக்கு, குழந்தைங்களுக்குன்னு ட்ரெஸ் எடுக்க ஒவ்வொரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸா ஏறி இறங்க வேணாம். உங்க ஃபேமிலியில உள்ள எல்லாருக்குமே ஆன ட்ரெடிஷ்னல் அண்ட் வெஸ்டர்ன் வேர்ஸ் எல்லாமே நம்ம கணபதி மார்ட்ல அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல அவைலபிளா இருக்கு. சாரீஸ்லயே wedding sarees, original silk sarees, designer sarees, handloom sarees, organza sarees, cotton sarees, georgette sarees அப்படின்னு நீங்க எங்கேயும் பார்த்துடாத குவாலிட்டி அண்ட் வெரைட்டில நம்ம கணபதி மார்ட்ல இருக்கு. மென்ஸுக்காகவே தனி செக்ஷன் அமைச்சு அங்க எல்லா பிராண்ட்ஸ்லயும் இருக்கிற செம்ம.